இன்றைக்கு நாம் பார்க்கப் போகும் நிகழ்ச்சி தீபாவளி நாளில் செய்யப்படும் மகாலட்சுமி பூஜை பற்றியது. தீபாவளி ஒளியின் திருநாள். இது வெறும் இனிப்புகள், பட்டாசுகள் கொண்ட பண்டிகை மட்டும் அல்ல. இது அறிவின் ஒளி, அறியாமையை நீக்கும் நாள் என்றும் சுபலக்ஷ்மி தேவியை நம் வீட்டில் வரவேற்கும் புனித நாள் என்றும் கருதப்படுகிறது. இந்த நாளில் நாம் வீட்டை சுத்தம் செய்து தீபங்கள் ஏற்றி செல்வத்தின் தேவி லக்ஷ்மியை ஆராதிக்கிறோம். ஏனெனில் அன்பும் அமைதியும் உள்ள வீடே லக்ஷ்மிக்கு பிடித்த இடம் என்று நம்பப்படுகிறது. இந்த பூஜை வழிமுறையை நம்பிக்கையுடன் அன்போடு செய்து வந்தால் ஆண்டுதோறும் உங்கள் வீட்டில் சுபம், ஆரோக்கியம், செல்வம் பெருகும் என்று கூறப்படுகிறது. பூஜைக்கான தேவைகள்: லக்ஷ்மி தேவியின் படம் அல்லது சிலை, ஒரு சிறிய கலசம், தாமிரம் அல்லது வெள்ளி பாத்திரம், தண்ணீர், மாமரம் இலைகள், மஞ்சள், குங்குமம், புதிய பூக்கள், மலர் மாலை, பால், தயிர், நெய், தேன், சர்க்கரை, பஞ்சாமிர்தம், அக்கரை வடையல், தேங்காய், பழங்கள், இனிப்புகள், தீபம், தூபம், கற்பூரம், நாணயம் அல்லது பணம் செல்வ சின்னமாக, புதிய துணி அல்லது சீர்வரிசை, ஒரு பெரிய விளக்கு, மகா தீபம். வீட்டின் வடக்கு கிழக்கு பகுதியில் பூஜை மேடை அமைத்து வலதுபுறம் விநாயகரை வைத்து இடது பக்கம் லக்ஷ்மி தேவியை அமர்த்தவும். பூஜை தொடக்கம். முதலில் மனதை அமைதிப்படுத்தி கண்களை மூடி லக்ஷ்மி தேவியை நினைத்துக் கொள்ளுங்கள். ஓம் சாந்தி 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 என்று மூன்று முறை ஜபிக்கவும். இப்போது விநாயகர் பூஜை செய்துவிட்டு லக்ஷ்மி பூஜைக்கு செல்ல வேண்டும். விநாயகர் பூஜை மந்திரம்: ஓம் கணபதையே நம மேக்ஸ். சிறிது தண்ணீர், பூக்கள் வைத்து வணங்கவும். இப்போது சங்கல்பம். இன்று தீபாவளி நாளில் செல்வ வளம் மற்றும் குடும்ப நலத்திற்காக லக்ஷ்மி பூஜை செய்யப் போவதாக மனதில் உறுதி கொள்ளுங்கள். லட்சுமி பூஜை விதிமுறை. கலச அமைப்பு. கலசத்தில் தண்ணீர் நிரப்பி மாமரம் இலைகளை வைத்து மேலே தேங்காய் வைக்கவும். மஞ்சள், குங்குமம் வைத்து பூக்கள் அர்ப்பணிக்கவும். இதுவே லக்ஷ்மியின் வாசஸ்தலம் ஆகும். லக்ஷ்மி அவாகனம் அழைப்பது. அமைதியாக சொல்லவும். ஓம் மகாலட்சுமி சர்வலோக பாவனே மாமவா கிருஹே நிஷேதா. மகாலட்சுமி, என் இல்லத்தில் வந்து தங்கும் அருள் தருவாய். அபிஷேகம். தேவிக்கு பஞ்சாமிர்தம், பால், தயிர், நெய், தேன், சர்க்கரை கொண்டு அபிஷேகம் செய்யவும். அதனைத் தொடர்ந்து சுத்தமான நீரால் கழுவி புதிய புடவை போர்த்தவும். அலங்காரம். பூக்கள், மாலைகள், குங்குமம், சந்தனம் வைத்து அழகாக அலங்கரிக்கவும். முன்னே நாணயம், புதிய அரிசி வைத்து விளக்கேற்றி வைக்கவும். நைவேத்தியம். இனிப்பு, பழம், தேங்காய், அக்கரை வடையல் போன்றவற்றை சமர்ப்பிக்கவும். தீபம் ஏற்றல். ஏழு தியாவுகள் கொண்ட தீபம் ஏற்றி ஓம் தீப ஜோதிர் நமஸ்தே என்று கூறி வணங்கவும்.
தீபம் ஏற்றும் பொழுது மனதில் நினையுங்கள், இது செல்வத்தின் ஒளி, என் வீட்டில் என்றும் பிரகாசிக்கட்டும். மகாலட்சுமி அஷ்டோத்திரம் சில பெயர்கள் சொல்லி பூக்களை சமர்ப்பிக்கவும். ஓம் மகாலட்சும்யை நமமெக்ஸ், ஓம் விஷ்ணுபத்ன்யை நமமெக்ஸ், ஓம் பவித்ராயை நமமெக்ஸ், ஓம் பத்மமாலின்யை நமமெக்ஸ், ஓம் ஸ்ரோதனையை நமமெக்ஸ், ஓம் ஹரிப்ரியாயை நமமெக்ஸ். இந்த அஷ்டோத்திரம் முழுவதும் சொல்லலாம், அல்லது இதிலிருந்து சில பெயர்களை கூறினாலே போதும். இப்போது தீபம், தூபம், கற்பூரம் ஏற்றி தேவிக்கு ஆரத்தி காட்டுங்கள். ஆரத்தி பாடல்: ஓம் ஜெய் ஜெய் லக்ஷ்மி மாதா, மங்கள ஹரிதேவி மாதா. அதன்பின் நெய் தீபம் சுற்றி குடும்பத்தினர் அனைவரும் வணங்கி தங்களின் விருப்பத்தை மனதில் சொல்லுங்கள். அருளை பெறும் அந்த நிமிடத்தில் அமைதி, நம்பிக்கை, மகிழ்ச்சி நிறைந்திருக்கும். பூஜை முடிந்த பின் தேவிக்கு நமஸ்காரம் செய்து சொல்லுங்கள். ஓம் சுபம் கரோதி கல்யாணம், ஆரோக்கியம், தனம், சுகம். பூஜை செய்த பின் பிரசாதத்தை குடும்பத்தினர், நண்பர்கள் அனைவருக்கும் வழங்குங்கள். இது பகிர்வின் அழகையும் செல்வத்தின் சுப பலனையும் அளிக்கும். இவ்வாறு தீபாவளி லக்ஷ்மி பூஜையை அன்போடு நம்பிக்கையுடன் செய்யும் ஒவ்வொருவரும் வாழ்க்கையில் அமைதி, ஆரோக்கியம், செல்வம், சந்தோஷம் பெறுவர். ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. இது தீபாவளி சிறப்பு லக்ஷ்மி பூஜை முறையை பற்றிய முழுமையான விளக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு வழிகாட்டியாக இருந்தால் அதை பகிர்ந்து உங்கள் வீட்டிலும் ஒளி, வளம், அமைதி பரவட்டும். லக்ஷ்மி தேவியின் அருள் எப்போதும் உங்களோடு இருக்கட்டும். சுப தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.